அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி நாற்பத்தி ஏழாவது பாடல். சர்வ கர்ணம் விற்கால காலன் சர்வ சம்பிரான் சர்வோச்சுரன் என்ற திருவடி புகழ்ச்சி நாற்பத்தி ஏழாவது பாடலினுடைய உரை விளக்கம். சர்வ காரணன், எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருப்பவன் அருட்பெரும் ஜோதி கடவுள்தான். காரண காரியங்கள் யாவற்றிற்கும் அடிப்படையாய் இருக்கின்றதாகும். அவ் அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை நிரம்பியுள்ளதால் எந்த தோற்றமும் எச்செயலும் எவ்விளைவும் கருணையின் விளக்கமாக வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றதாம். ஆனால் இந்த உண்மையைத்தான் உலக ஆதாய பொருளாதாய மக்களுக்கு புரிந்து கொள்ள முடிகின்றது இல்லை. உலகம் ஏன் தோற்றுவிக்கப்பட்டு உள்ளது? மற்ற உயிர்களும் பொருள்களும் ஆற்றல்களும் ஏன் வெளியாக்கப்பட்டுள்ளன? எல்லாவற்றுக்கும் முடிவுதான் என்ன என அறிந்து கொள்ள முடிகின்றது இல்லை. மேலும் மனித வாழ்வின் குறிக்கோள் என்ன? மக்கள் இனம் மட்டும் பகுத்தறிவோடு அதற்கு அப்பாலும் சென்று அறியக்கூடிய மறைபொருள்களையும் ஆற்றல்களையும் கண்டு வெளிப்படும் இயல்புடையதாய் இருக்கின்றது ஏன்? இதனால் பெறப்படும் பெரும் நன்மைதான் என்ன என்பன ஒன்றும் புரியாத காரணமாக இருக்கின்றதாம். அதனால் திருவருள் நாணம் அடைகின்ற போது எல்லாவற்றுக்கும் சரியான விடை கிடைக்கின்றது. விற்கால காலன், காலம் என்பது ஒரு தத்துவம். அண்ட பிண்ட இயக்க வேகத்தால் வெளியாகின்றது. இவ்வியக்கத்தினால் பல மாற்றங்கள் ஏற்பட அக வளர்ச்சி ஏற்பட்டு உண்மை வெளிப்பட்டு உயர் அனுபவம் உண்டாக ஏதுவாய் இருக்கின்றதாம். அந்த உண்மை வெளிப்படும் வரை புற தோற்றங்களை தக்க காலத்தோறும் சிதைத்து அழி.